ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காமாட்சியின் பெருமை என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது மற்றும் முடிவு பகுதி. கதாஸ்தே மஞ்சத்வம் என்று ஆரம்பமாகும் ஸ்லோகத்தில் அம்பாள் ஐந்தொழிலும் செய்வதாகச் சொல்லும்போது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் இவர்களை கட்டில் கால்களாக கொண்ட மஞ்சத்தின் மீது நீ பிரம்மஸ்வரூபமாக காமேஸ்வரனோடு அனுகிரக ரூபிணியாக காமேஸ்வரியாக விளங்குகிறாய். ஆனாலும் அந்த காமேஸ்வரன் ஒருத்தன் தனியாக இருப்பதே தெரியவில்லை. உன்னுடைய ஜோதி சிவப்பு அவனுடைய ஸ்படிக நிறத்திலும் பளீரென்று வீசி அவனையும் ஒரே சிவப்பாக்கி சிருங்கார ரசத்தின் வடிவமாக்கி விட்டது என்கிறார். காமாட்சியின் அனுகிரக சக்தி அத்தனை வலுவானது. முதலில் சொன்ன ஸ்லோகப்படி அம்பாளுக்கும் முக்கண் உண்டு, சிரசில் சந்திரகலை உண்டு. நெற்றிக்கண் அக்னி வடிவானது, வலக்கண் சூரிய வடிவம், இடக்கண் சந்திர வடிவம். உலகத்தை வாழ்விக்கிற மூன்று ஜோதிகளும் பராசக்தியிடமிருந்து வந்தவை. இதை கவித்வ அழகோடு சௌந்தர்ய லகரியின் இன்னொரு ஸ்லோகம் சொல்கிறது. அது உன் வலது கண் பகலை படைக்கிறது, இடது கண் இரவை படைக்கிறது, இரண்டுக்கும் நடுவே உள்ள நெற்றிக்கண் சந்தியா காலத்தை படைக்கிறது. அதனால்தான் அது சிவந்து விளங்குகிறது என்கிறது. காலஸ்வரூபிணி அவளே என்பது இதன் தாத்பர்யம். காமாட்சி தன் சிரசில் சந்திரகலை வைத்துக் கொண்டிருப்பதை மூகரும் தமது பஞ்சசதியில் சொல்கிறார். மூக பஞ்சசதியில் முதலில் ஆர்யா சதகம் என்று நூறு ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இந்த ஸ்லோகங்களின் விருத்தத்துக்கு விருத்தத்துக்கு ஆர்யா என்று பெயர். ஸ்தோத்தரிக்கப்படும் அம்பாளும் ஆர்யா, அதாவது பரம உத்தமமானவள். இரண்டு விதத்திலும் இதற்கு ஆர்யா சதகம் என்று பெயர் பொருந்தி இருக்கிறது. இதில் ஐஸ்வர்யம் இந்துமௌளே என்கிற ஸ்லோகத்தில் இவ்விஷயத்தை சொல்கிறார். இந்துமௌளி எனப்படும் சந்திரசேகரின் சந்திரசேகரரின் ஐஸ்வர்யமே நீதான் அம்மா என்கிறாள். ஈஸ்வரனின் தன்மை எதுவோ அதுவே ஐஸ்வர்யம். ஈஸ்வரனுக்கே ஈஸ்வரத்தன்மை பராசக்தியால் தான் வந்தது என்கிறார். சௌந்தர்ய லகரியில் முதல் ஸ்லோகமும் இதையேதான். அம்பிகையின் சக்தி இல்லாவிட்டால் சிவன் அசைந்து கொடுக்க கூட முடியாது என்கிறது. பரமேஸ்வரன் தன்னைத்தானே அறிந்து கொள்கிற அறிவாகிய அசைவு அவள்தான். எங்கும் நிறைந்திருக்கிற அந்த பரமேஸ்வர தத்துவம் அவள் கிருபை இருந்தால்தான் நமக்கு தெரியும்.
இவளால் தான் அவனை அவனே அறிய முடிகிறோம். அதே சமயத்தில் அவன்தான் அவளுக்கு ஆதாரமாக இருக்கிறான். பிரகிருதி என்கிற இவள் இயற்கையாக இருக்கிறாள். அது ஜடம் போல தோன்றுகிறது. அதற்கு உயிராக அவனே புருஷனாக இருக்கிறான். பிரகிருதியை மாயை என்றும் ஈஸ்வரனை மாயி என்றும் சொல்வார்கள். ஈஸ்வரனின் செல்வமான காமாட்சி பிரகிருதியோடு ஒன்றாக கரைந்து காஞ்சிபுரத்தின் மத்தியில் சந்திர பிஞ்சை சிரசில் சூட்டிக்கொண்டு வேதங்களின் பரம தாத்பரியமாக பிரகாசிக்கிறது என்கிறார் ஸ்ரீமுகர் ஸ்ரீமூகர். ஐந்தவ கிச்சோர சேகரம் குழந்தையான பிறைமதியை சிரசில் உடையது என்று வெகு லலிதமான வாக்கினால் சொல்கிறார். முற்றா வெண்திங்கள் என்று ஞானசம்பந்த குழந்தை சொன்னது போலவே. அம்பாளை பிரகிருதி மாயை என்று சொன்னதோடு நிற்கவில்லை. புருஷன் அல்லது மாயையின் சக்தியும் அதே காமாட்சிதான். அவனோடு அபேதமாக அபின்னமாக இருக்கப்பட்ட வஸ்து இவள். இருவரும் ஒன்றே, அத்வைதமாக இருக்கிறார்கள். வேதங்களின் பரம தாத்பரியம் அத்வைதம். அந்த அத்வைதத்தின் ரூபமாகவே காஞ்சிபுரத்தில் காமாட்சி பிரகாசிக்கிறாளாம். ஐதம்பர்யம் சகாஸ்தி நிகமானாம் என்கிறார் மூக்கர். மாதா ஸ்வரூபம் என்று அருகில் போகிறோம். பார்த்தால் பிதாவுக்கு உண்டான நெற்றிக்கண் சந்திரகலை எல்லாம் இங்கே இருக்கின்றன. சிறந்த பதிவிரதையாக இருந்து அந்த பதிவிரத்தியத்தலா பதிவிரத்தியத்தாலேயே ஈஸ்வரனின் பாதி சரீரத்தை இவள் பெற்றதாகச் சொன்னாலும் இப்போது பார்க்கும்போது இவள் சிவஸ்வரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருடி முழுவதும் தானே ஆகிவிட்டாள் ஆகிவிட்டாள் என்று சௌந்தர்யலகரி சொல்கிறது. பக்தியின் சுவாதீனமும் கவித்த கல்பனா ஸ்வதந்திரமும் கொண்டு இப்படியெல்லாம் ஆச்சாரியால் மூக்கர் போன்றவர்கள் துதிக்கிறார்கள். மொத்தத்தில் தாத்பரியம் அவள் பூர்ண பிரம்மசக்தி. அவளுக்கும் பரமாத்மாவான பரமேஸ்வரனுக்கும் லவலேசம் கூட பேதம் இல்லை என்பதே. பரமேஸ்வரனின் சரீரத்தை இவள் திருடியதாக ஆச்சாரியர் சொல்கிறார் என்றால், அப்பைய தீட்சிதர் வம்சத்தில் வந்த மகனாகிய நீலகண்ட தீட்சிதரோ அம்பாளுடைய கீர்த்தியைத்தான் ஈஸ்வரன் தஸ்கரம் செய்து கொண்டு விட்டான், திருடி விட்டான் என்று குற்றப்பத்திரிகை படிக்கிறார். பரமேஸ்வரன் காமனை கண்ணால் எரித்தவராம், காலனை காலால் உதைத்தவராம் என்று லோகம் முழுக்க பிரக்யாதி பெற்றுவிட்டார். ஆனால் அம்மா, காமனை எரித்த நெற்றிக்கண்ணில் பாதி உன்னுடையதல்லவா? அதுவாவது தொலையட்டும், இந்த வெற்றியில் பாதி சிவனுக்குச் சேரும். ஆனால் காலனை காலால் உதைத்து வதைத்த புகழ் அவரை அடியோடு சேரவே கூடாது. ஏனென்றால் இடது காலல்லவா அவனை உதைத்தது, அது முழுக்க உன்னுடையதுதானே அம்மா என்கிறார்.
காமாட்சியின் கடாட்சம் துளி விழுந்துவிட்டால் நாம் காமத்தை வென்றுவிடலாம், காலத்தையும் வென்று அமரநிலையை அடைந்து விடலாம் என்ற அர்த்தம். அவளுடைய பெருமை நம் புத்திக்கும் வாக்குக்கும் எட்டாதது. அசலமான சிவத்தையே சலனம் செய்விக்கிற சக்தி அது. அவளுடைய க்ஷணநேர புருவ அசைப்பை அக்ஞா ஆக்ஞையாக கொண்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் ருத்ரனும் ஈஸ்வரனும் சதாசிவனும் பஞ்ச கிருத்தியங்களை செய்கிறார்கள் என்கிறது சௌந்தர்யலகரி. ஜகத் சுதேதாதா. பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள்தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவர்கள் என்று உங்களுக்கு தெரியும். இந்த முத்தொழிலோடு மாயை என்கிற மறைப்பு மாயை மறைப்பு மாயையை போக்குகிற ஞானம் என்கிற அனுகிரகம் இவற்றை சேர்த்து கொண்டு பஞ்சகிருத்தியம் என்னும்போது மறைப்பான திரோதானத்தை செய்கிறவன் ஈஸ்வரன், அனுகிரகம் செய்கிறவன் சதாசிவன். இந்த தொழில்கள் எல்லாமே பராசக்தியின் ஏவலின்படி நடக்கிறவைதான். இந்த ஐந்து மூர்த்திகளை ஐந்து ஆபீசர்களாக வைத்து காரியம் நடத்தும் எஜமானி அம்பாள்தான். அவர்கள் தங்கள் இஷ்டப்படி தொழிலாற்ற முடியாது. அவர்களுடைய சக்தி எல்லாமும் பராசக்தியான இவளிடமிருந்து பெற்றதுதான். உன் பாதத்தில் அர்ச்சித்து விட்டால் போதும், அதுவே மும்மூர்த்திகளின் சிரசிலும் அர்ச்சனை செய்ததாகும். ஏனென்றால் திரிமூர்த்திகளின் சிரசங்களும் எப்போதும் உன் பாதத்திலேயே வணங்கி கிடக்கின்றன என்கிறது சௌந்தர்ய லகரியில் இன்னொரு ஸ்லோகம். திரயாணாம் தேவானாம், மும்மூர்த்திகளும் அந்த சரணாரவிந்தங்களில் தங்கள் தலையை வைத்து தலைமீது கைகளை மொட்டுக்கள் மாதிரி குவித்து அஞ்சலி செய்கிறார்கள். நாம் புஷ்பம் போடுவது அம்பாளின் பாத மலர்களில் மலர் மலர்களிலிருந்து மட்டுமல்லாமல் திரிமூர்த்திகளின் கரங்களான மொட்டுக்களுக்கும் அர்ச்சனை ஆகிறது. சகல தேவ சக்திகளையும் பிறப்பித்த பராசக்தி ஒருத்திக்குச் செய்கிற ஆராதனையே சகல தெய்வங்களுக்கும் செய்ததாகிறது என்கிறது உட்பொருள். அம்பாளின் மகிமையை சௌந்தர்யலகரியில் ஆச்சாரியாள் சொல்கிறார். அம்மா, ஒன்பது சுற்று பிராகார பிரகாரங்களை உடைய வாசஸ்தானத்தில் உள்ளுக்குள்ளே அந்த புறத்தில் பரபிரம்மஸ்வரூபமான பரமேஸ்வரனுடன் நீ சேர்ந்திருக்கிறாய். அந்த புறத்துக்கு அருகில் வரவே எவருக்கும் யோக்கியதை இல்லை. வெளியிலே ஒன்பது சுற்றுக்களையும் தாண்டி இருக்கிற வாசலில்தான் மகா பெரிய இந்திராதி தேவர்களும் காத்து கிடக்கிறார்கள். அந்த வெளிவாசலில் காவல் செய்கிற அணிமா முதலிய சித்திகளே இந்த இந்திராதி தேவர்களுக்கு அஷ்டமகா சித்திகளை கொடுத்து விடுகிறார்கள் என்கிறார்.
புராராதே அந்த புரமசி. இந்த ஒன்பது கட்டு அரண்மனைதான் ஸ்ரீ சக்கரம் என்கிற அம்பாள் இயந்திரம். ரூபமே இல்லாத பராசக்தி திவ்யமங்கள ஸ்வரூபத்துடன் அவயவங்களோடு காமேஸ்வரியாக வந்த மாதிரி இந்த எந்திர ரூபத்திலும் இருக்கிறாள். பார்த்தால் ஏதோ கோடுகளும் கோணங்களுமாக தெரியும். ஆனால் இது அம்பாள் உருவமே. சில சப்தங்களுக்கு தெய்வீக சக்தி இருப்பதால் அவற்றை மந்திரம் என்கிறோம். இப்படியே சில விதமான கோடுகள் கோணங்களை கொண்ட சித்திரங்களுக்கு தெய்வீகமான சக்தி உண்டு. இவற்றை யந்திரம் என்கிறோம். அம்பாளின் பல ரூபங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மந்திரம் உண்டு. காமேஸ்வரி அல்லது காமாட்சி என்கிற லலிதையாக உள்ளபோது அவளுடைய மந்திரம் ஸ்ரீவித்யா, யந்திரம் ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரத்தில் ஆவரணங்கள் என்கிற ஒன்பது சுற்றுக்கள் இருக்கின்றன. அவற்றின் நடுமையத்தில் திரிகோணத்தில் மத்தியஸ்தானமாக உள்ள பிந்து என்கிற புள்ளி சாட்சாத் பராசக்தி. மற்ற ஆவரணங்கள் இதை சுற்றி சுற்றி உள்ள கோட்டைகள் மாதிரி. சிருஷ்டி முழுவதும் பிறந்த மூல முக்கோணமான அந்தப்புறத்தில் பரபிரம்மமாகிற காமேஸ்வரனோடு சேர்ந்து காமேஸ்வரியாக இருக்கிறாள் பராசக்தியான காமாட்சி. அவளே பூர்ண சக்தி. வெளியில் ஒன்பது ஆவரணங்களிலும் சுற்றி சுற்றி பல்வேறு தேவதைகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பராசக்தியின் அம்சங்கள். இவர்களுக்கும் ஒவ்வொரு வித சக்தி உண்டு. எல்லாவற்றுக்கும் வெளியே உள்ள ஆவரணத்தில் அணிமா முதலிய எட்டு தேவதைகள் காவல் இருக்கிறார்கள். சித்தர்கள் என்று சிலரை சொல்கிறோம். அவர்கள் இயற்கைக்கு அதீதமான அற்புதங்களை செய்கிறார்கள். இப்படி அற்புதம் செய்கிற சித்திகளை அணிமா முதலிய எட்டு தேவதைகள் அனுகிரகம் செய்கிறார்கள். இவற்றை அணிமாதி சித்தி என்கிறார்கள். தன் சரீரத்தை அணுமாதிரி சின்னதாக்கிக் கொள்கிற சித்தி அணிமா. எத்தனை மகா பெரிய ரூபமாகவும் எடுப்பது மகிமா. பஞ்சை விட லேசாகி லகுவாக பறப்பதற்கு லகிமா என்று பெயர். பிராப்தி என்கிற சித்தி ஒருத்தருக்கு பிராப்தியானால் அவர் தான் நினைத்த எதையும் சென்றடைய முடியும். பிராகாமியம் என்பது எவருக்கும் வெல்ல முடியாத இச்சா சக்தியை தருகிற சித்தி. ஈசித்வம் என்பது ஈஸ்வரத்துவம், அதாவது அடக்கி ஆளுகிற ஆற்றலை கொடுக்கும் சித்தி. வசித்துவம் என்பது எவரையும் வசப்படுத்துகிற சக்தியை தரும் சித்தி. இந்த ஏழு சித்திகளுக்கும் மேலே உள்ளது தன் மனசையே வசப்படுத்தி அடக்குவது. மற்ற சித்திகளால் நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். ஆனால் நல்லது கெட்டது எல்லாவற்றிற்கும் மேலே போய் பரமசாந்தமாக இருப்பதே மற்ற எந்த சித்தியாலும் சாதிக்க முடியாத பேரானந்தத்தை தருவது. மனசு அடங்கினால்தான் இதை பெற முடியும். இதற்கு ஆசைகள் அடங்க வேண்டும். இப்படி ஆசைகளை அடக்குவது காமாவசாயனம் என்று கடைசி சித்தியாக சொல்லப்படுகிறது. தாயுமானவர் கூட மற்ற இந்திரஜால வித்தையெல்லாம் செய்துவிடலாம், ஆனால் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் திறம் அரிது என்று இதைத்தான் மிகவும் பிரமிப்பான சித்தியாகச் சொல்கிறார். இப்படி தங்களுக்கென்று ஆசையில்லாமல் வைராக்கியத்தை பெற்றுவிட்ட மகான்களும் கூட லோகோபகாரமாக மற்ற சித்திகளை உபயோகப்படுத்தலாம். இப்படி பல சித்தர்கள், பதினெண் சித்தர்கள் என்று கூட ஒரு கணக்கு சொல்வதுண்டு, இருந்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த அநேக காரியங்கள் பைத்தியம் மாதிரி இருக்கும். ஆனால் வாஸ்தவத்தில் சர்வ ஜனங்களிடமும் பிரியத்தோடு லோகக்ஷேமத்துக்காகவே சித்து விளையாட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பிரமிப்பு ஊட்டுகிற சித்திகளை தருகிற தேவதைகள் கூட சாட்சாத் பராசக்தியின் அந்தப்புறத்திற்கு வெகு தூரத்திற்கு வெளியே நிற்கிற காவலாளிகள்தான் என்று சொல்கிறதிலிருந்து அவளுடைய மகிமையை ஊகு ஊகிக்கலாம். இப்படிப்பட்ட அம்பாளின் சக்தி சில சமயங்களில் சில இடங்களில் ஜனங்கள் தாங்க முடியாதபடி பொங்கிக் கொண்டு வெளிப்படுகிறது. ஆதியில் திருஆனைக்காவலில் அகிலாண்டேஸ்வரியின் சக்தி இப்படித்தான் ரொம்பவும் உக்ரமாக இருந்தது. அப்போது சாட்சாத் பரமேஸ்வர அவதாரமான ஆச்சாரியர் ஸ்ரீ சங்கர சக் ஆச்சாரியர் ஸ்ரீ சக்கரமாகவும் சிவசக்கரமாகவும் இரண்டு தடா தாடங்களை செய்து அவற்றிலேயே அம்பாளின் அதீதமான சக்தியை இழுத்து வைத்து சமனப்படுத்தி அவற்றை அம்பாளுக்கே அணிவித்தார். காஞ்சிபுரத்தில் ராஜராஜேஸ்வரியான காமாட்சியின் சக்தி உக்ரமாக இருந்தபோது அதே ஆச்சாரியால் அந்த உக்ர கலையை அவளுடைய எதிரிலேயே ஒரு ஸ்ரீசக்கரம் ஸ்தாபித்து அதில் ஆகர்ஷித்து வைத்து அடக்கினார். அன்றிலிருந்து அம்பிகையும் பரம சௌமியமூர்த்தி ஆகிவிட்டாள். எல்லோருக்கும் கருணா கடாட்சம் செய்து வருகிறாள். இத்துடன் காமாட்சியின் பெருமை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.